Sun Picture தயாரிப்பில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியாகியுள்ள சர்க்கார் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல் இணையதளத்தை தெறிக்க விடப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் பாடலில் இடம்பெற்றுள்ள ஆழ்ந்த அரசியல் வரிகள்தான். ஏற்கனவே துப்பாக்கி, கத்தி ஆகிய ஏ ஆர் முருகதாஸ் இரு திரைப்படங்களுமே அரசியல் பேசியிருந்த நிலையில் சர்க்கார் அதையும் தூக்கி சாப்பிடும் வகையிலான ஒரு படம் என்பதை இந்த பாடல் வரிகள் உணர்த்துகின்றன. ஒரு விரல் புரட்சியே என்ற இரண்டாவது சிங்கிள் டிராக் நேற்று வெளியிடப்பட்டது. அந்த பாடலில் தான் மேற்சொன்ன அம்சங்கள் உள்ளன. ஏ ஆர் ரஹ்மான் இசையில் விவேக் எழுதியுள்ள நேற்று வரை ஏமாளி இன்று முதல் நீ போராளி என்று துவங்கும் இந்த பாடலில் கடுமையான அரசியல் வரிகள் இடம்பெற்றுள்ளன என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாடலை ஏ ஆர் ரஹ்மானுடன் ஸ்ரீநிதி வெங்கடேஷ் இணைந்து இப்பாடலை பாடியிருக்காங்க. பாடலில் இடம்பெற்றுள்ள வரிகளை பாருங்கள். ஏன் இந்த பாடல் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது உங்களுக்கு புரியும். ஒரு விரல் புரட்சியே இருக்குதா உணர்ச்சியே, ஏழ்மையை ஒழிக்கவே செய்யடா முயற்சியே, ஏழையை ஒழிப்பதே உங்களின் வளர்ச்சியே, திருப்பி அடிக்க இருக்கு நெருப்பு, விரலின் நுனியில் விழட்டும் கருப்பு, உன்முறை ஐயோ ஏன் தூங்கினாய், காசை பெற்று பின் ஏங்கினாய், மானம் விற்று எதை வாங்கினாய், நாம் ஒன்றாய் கேள்விகள் கேட்டாலே எளிய மனிதன் எழுதும் விதியிலே புதிய உலகம் தொடங்காதோ, கரை வேட்டிகள் அங்கங்கு சிலை, எங்கும் வியர்வையும் ரத்தமும் விலை, வெறும் வேதனையே இங்கு நிலை, எழு மாற்ற பறவையே நீதியை கொள்கிறேன், மௌனமாய் போகிறோம் ஊமைகள் தேசத்தில், காதையும் மூடினோம் மக்களின் ஆட்சியாம், எங்கு நாம் ஆழ்கிறோம் போர்களை தாண்டித்தான், சோற்றையே காண்கிறோம் துரோகங்கள் தாங்கியே வீதியில் சாகிறோம், அழுதிடும் கண்களில் தீயென வாழ்கிறோம். இப்படி உள்ளது பாடல் வரிகள். ஏற்கனவே அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்த மெர்சல் திரைப்படத்தில் இடம்பெற்ற சில காட்சிகளுக்காக ஜோசப் விஜய் என்று பாஜக தேசிய பொதுச் செயலாளர் எச் ராஜாவால் விமர்சனம் செய்யப்பட்டார் விஜய். பாஜக தலைவர்களின் விமர்சனங்கள் இலவச விளம்பரம் கிடைக்கப்பெற்ற மெர்சல் திரைப்படம் வசூலை கொடுத்தது. இந்த நிலையில் சர்க்கார் படத்திற்கோ அல்லது இந்த பாடலுக்கோ பாஜக தரப்பில் ஏதேனும் விமர்சனங்கள் வரக்கூடும் என்று தெரிகிறது. ஏற்கனவே தலைவா என்று படப்பெயர் வைத்ததற்காக அந்த படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தொல்லைகள் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் தைரியமாக அரசியல் வரிகளுடன் சர்க்கார் திரைப்படத்தில் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.